ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், டாப் ஒன்பது நடிகர்களின் மூன்று வேட படங்கள் வெற்றி பெற்றதா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் நடிகர் திலகம் sivaji கணேசன் மூன்று வேடங்களில் நடித்த படங்களை பார்ப்போம். பழைய பாண்டியா, தெய்வ மகன், திரிசூலம் ஆகிய மூன்று படங்கள். அடுத்து கமலஹாசன் மூன்று வேடங்களில் நடித்த படம் அபூர்வ சகோதரர்கள். அடுத்து ரஜினிகாந்த் மூன்று வேடங்களில் நடித்த படம் மூன்று முகம். அடுத்து vijay மூன்று வேடங்களில் நடித்த படம் மெர்சல். அடுத்து அஜித் மூன்று வேடங்களில் நடித்த படம் வரலாறு. அடுத்து சூர்யா மூன்று வேடங்களில் நடித்த படம் இருபத்தி நாலு. அடுத்து சரத்குமார் மூன்று வேடங்களில் நடித்த படம் நம்ம அண்ணாச்சி. அடுத்து கேப்டன் விஜயகாந்த் மூன்று வேடங்களில் நடித்த படம் சிம்மாசனம். அடுத்து சத்யராஜ் மூன்று வேடங்களில் நடித்த படம் வில்லாதி வில்லன். இந்த படங்களில் தெய்வ மகன், திரிசூலம், அபூர்வ சகோதரர்கள், மூன்று முகம், மெர்சல், வரலாறு ஆகிய படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். அடுத்து நான்கு வேடங்களில் kamal மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் நடித்துள்ளார். அடுத்து பழைய நகைச்சுவை நடிகர் எம் ஆர் ஆர் வாசு சொர்க்கம் படத்தில் நாலு வேடங்களில் நடித்துள்ளார். அடுத்து நடிகர் திலகம் sivaji கணேசன் நவராத்திரி படத்தில் ஒன்பது வேடங்களில் நடித்துள்ளார். அடுத்து பத்து வேடங்களில் வில்லன் நடிகர் எம் என் நம்பியார் நடித்த திகம்பர சாமியார் படத்திலும் kamal தசாவதாரம் படத்தில் பத்து வேடங்களில் நடித்துள்ளார். சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.